siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அண்ணாமலை மனோஜோட கடைக்கு போயிருக்காரு. அந்த சமயம் மனோஜ் சப்டீலர்ஸை பார்க்கறதுக்காக வெளியில் போயிருக்காரு. இங்கே ரோகிணியும் கடையில் வர கஸ்டமரை நல்லபடியாக கவனிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரோகிணி நினைக்கிறாங்க, பிரவுன் மணி இன்னைக்கு நம்ம கடைக்கே வந்துட்டாரு, அவர் சொன்ன மாதிரி பொருளெல்லாம் அவர் சொன்ன இடத்துக்கே அட அனுப்பி வச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரவுன் மணி பணம் கொடுக்கலனாலும் நமக்கு எவ்வளவோ பிரவுன் மணி வந்து உதவி செஞ்சுருக்காரு, அதனால் பணத்தை எதிர்பார்க்காம இந்த உதவியை செய்யணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே மனோஜும் சப்டீலர்ஸை பார்த்துட்டு கடைக்கு திரும்பி வந்துட்டுருக்காரு. அந்த சமயம் அந்த வீடுக்காக ரோகிணி மனோஜ் கிட்ட இருந்து முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கி ஏமாத்தின கதிர் ஒரு காரில் ஏற போகிறாரு. அந்த கதிரை பார்த்துடுறாரு மனோஜ். பார்த்த உடனே இருந்த கோவத்தில் இங்கேருந்து சத்தமாக, கதிரு நில்லு, என் பணத்தை ஏமாத்திட்டு இப்போ மறுபடியும் கார்ல ஏறி எங்கே போறீங்க, என் பணத்தை நீ திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி மனோஜ் ரொம்ப சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டே இரு கதிரு அப்படின்னு சொல்லி அங்கே போய் எப்படியாவது அந்த கதிரையும் வசமாக மாட்டி விட்டு எப்படியாவது பணத்தை வாங்கிடணும் அப்படின்ற முயற்சியில் மனோஜ் கதிர் பின்னாடியே போக நினைக்கிறாரு. எப்படியாவது முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கணும்னு நினைக்கிறாரு. அந்த சமயம் எதிர்பார்க்காத நேரத்தில் அங்கே ஒரு வண்டி வருது. இதை பார்க்காத மனோஜும் அங்கே கதிரை மட்டும் பார்த்துட்டு போக ஒரு பெரிய விஷயம் நடந்துருது. மனோஜோட நிலைமையை பார்த்த கதிர், இன்னும் இங்கே இருந்தா நம்ம வசமாக மாட்டிப்போம், இங்கேருந்து கிளம்பிடணும், இல்லைனா மனோஜுக்கு தெரிஞ்சவங்க யாராவது நம்மளை பார்த்து முப்பது லட்ச ரூபா பணத்தை திருப்பி தர சொல்வாங்க அப்படின்னு சொல்லி கதிரும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. மனோஜோட நிலைமையை பார்த்த அங்கேருந்த எல்லாருமே மனோஜை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு சொல்லி அவரை கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடுறாங்க. அங்கேருந்த டாக்டர் மனோஜுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த சமயம் மனோஜோட ஃபோனில் ரோகிணியோட நம்பர் இருக்கிறத பார்த்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ளவங்க ரோ கடையில் இருக்க ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரோகிணியும் இது என்ன புது நம்பராக இருக்குன்னு பார்த்துட்டு எடுத்து பேச அப்போ தான் ரோகிணிக்கு தெரிய வருது மனோஜ் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, ரொம்பவே அவருக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாருன்னு கேட்க உடனே ரோகிணியும் இப்போ மனோஜ் நல்லா இருக்காரா, நான் அவரோட ஒய்ஃப் தான், நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்னு சொல்லி அழுதுகிட்டே இங்கே ரோகிணி மனோஜை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போன ரோகிணியும் அங்கே இருந்த டாக்டர்கிட்ட, என் ஹஸ்பண்ட் தான் மனோஜ், அவர் இப்போ எப்படி இருக்காரு, அவரை நான் பார்க்கணும், என்னாச்சு மனோஜ்க்கு, அவர் வெளியில் வேலை விஷயமா போனார், ஆனால் இப்போ ஹாஸ்பிட்டல் இருந்து ஃபோன் பண்ணதுக்கப்புறமா தான் நடந்த எல்லாமே எனக்கு தெரிய வந்தது, இங்கே மனோஜ் எப்படி இருக்காரு, நான் போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்கே டாக்டர்கிட்ட ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. இதை பார்த்த டாக்டரும் மனோஜுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இப்போ அவரால் பார்க்க முடியாது, நடந்த இந்த பெரிய விஷயத்தால மனோஜோட கண் தான் இப்போ ரொம்ப பிரச்சனையில் இருக்குது, அதனால் நீங்கள் அவரை பக்கத்துல இருந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க, ஆனால் மனோஜ் இப்போ நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்ல இங்கே மனோஜை பார்க்கறதுக்காக ரோகிணி போகிறாங்க. இங்கே ரோகிணியை கூட பார்க்க முடியாத நிலமையில மனோஜ் இருக்காரு. மனோஜ் உடனே இங்கே ரொம்ப மனசு வேதனையில் ரோகிணி கிட்ட சொல்கிறாரு, ரோகிணி நீ வந்துட்டியா, யாரையும் என்னை பார்க்க முடியாத ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சு, அது மட்டும் இல்லாமல் நான் அந்த கதிரை பார்த்தேன், அவன் பின்னாடியே போய் எப்படியாவது அந்த வீட்டுக்கு அவன் வாங்கின முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கணும்னு நினச்சா இப்படி ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சு. இனி நான் என்ன வேலை செய்யணும்னாலும் ஒருத்தர் என் கூடயே இருக்கணும், யாரையாவது நான் எதிர்பார்த்து தான் வாழணும் போல, என்னால் இனி எதையும் பார்க்கவே முடியாது போல ரோகிணி அப்படின்னு சொல்லி அழுகிறாரு மனோஜ். அதுக்குடனே ரோகிணியும், நீ கவலைப்படாத மனோஜ், இப்போ நீ என் கூட இப்படி பேசிகிட்டு இருக்கிறதே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. சீக்கிரமாகவே உனக்கு எல்லாம் குணமாயிரும், நீயும் பார்க்க தான் போகிற, உன் கண்ணுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு உனக்கு நான் பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்து சீக்கிரமாகவே உன்னை நான் சரி செஞ்சிருவேன் அப்படின்ற மாதிரி அழுதுட்டுருக்க இங்கே மனோஜுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. மனோஜுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து அழுதுட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் மனோஜ் இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அவர் இன்னும் நாலஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. இங்கே ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் இங்கே விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே விஜயாவும், என்னம்மா ரோகிணி இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் நீ பார்லர்லேருந்து வரல, மனோஜுக்கு ஃபோன் பண்ணாலும் அவன் எடுக்க மாட்டேங்கிறான், என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே இங்கே ரோகிணி சொல்கிறாங்க. மனோஜ் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, நான் தான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் முடிஞ்சால் சீக்கிரமாக வாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ரோகிணி ஃபோனை வைக்கிறாங்க. என்னது மனோஜுக்கு இப்போ இப்படி ஆயிடுச்சா, ஹாஸ்பிட்டலில் இருக்கானான்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவும், என் பையன் மனோஜ் இப்போ எந்த நிலமையில இருக்கான்னு தெரியுமா அப்படின்னு வீட்டில் ரொம்பவே அழுகுறாங்க. அண்ணாமலையவும் கூட்டிகிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க மனோஜை பார்க்கறதுக்காக. மனோஜோட நிலமைய பார்த்து விஜயா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ், உனக்கா இப்படி ஒரு நிலமை, என் பையன் நல்லா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், குடும்பமாக நல்லா வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேனே, இப்போ என் பையன் மனோஜால பார்க்க கூட முடியாத ஒரு நிலைமை ஆயிருச்சே, என்னங்க இது, என் பையனுக்கா இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி, மனோஜ் உனக்கு எதுவும் ஆகாது, எவ்வளோ செலவானாலும் நான் அப்பா ரோகிணின்னு எல்லாரும் உன்னை சீக்கிரமாகவே குணமாக்கிடுவோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, அம்மா என்னால் இனி பார்க்கவே முடியாதோன்னு பயமாக இருக்குமா, அதுவும் எனக்கு இப்படி நடக்கணும் எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே அண்ணாமலையும், நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும், நான் போய் டாக்டர் கிட்ட பேசிட்டு வரேன் விஜயா, நீ மனோஜ் பக்கத்துலேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை போறாரு. இங்க விஜயா அழுதுகிட்டே மனோஜை பார்த்து, என்னாச்சு மனோஜ், உனக்கே இப்படிலாம் நடந்தது அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைம்மா, எப்போ பார்த்தாலும் அந்த முத்துவும் மீனாவும் அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை கேட்டு அவமானப்படுத்துறாங்க. அப்பா என்னடானா எனக்கு தர வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை கொடுன்னு திட்டிக்கிட்டே இருக்காரு. அதனால தான் இன்னைக்கு நான் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது அந்த கதிரை பார்த்தேன். அவனை பார்த்த உடனே எப்படியாவது அவன்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிடணும், நல்ல வேளை இன்னைக்காவது அவனை பார்த்தோமே நினச்சி அவன் பின்னாடியே போக பார்த்தேன். அப்போதாம்மா இப்படியெல்லாம் நடந்துருச்சு. ஆனால் அந்த கதிரையும் என்னால் வந்து கண்டுபிடிக்க முடியல. இப்போ அந்த பணமும் கிடைக்காது போலம்மா. என் நிலமையும் இப்படி ஆனதால் எனக்கு இனி எப்படிம்மா நான் வேலை செய்ய முடியும்? யாருடைய துணையும் இல்லாமல் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாதேம்மா. இப்போ பாருங்க, நான் இப்படி இருந்தால் யாராவது வீட்டில் என்னை மதிப்பாங்களா அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்படுறாரு. அதுக்குடனே விஜயாவும், நீ எதுக்கு கவலைப்படுற, அதான் ரோகிணி நல்லா சம்பாதிக்கிறா, பெரிய பார்லரோட ஓனராக இருக்கா, உனக்கு துணையாக ரோகிணி இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படவும் கூடாது. இனி அந்த மீனா முத்து உன்னை பற்றி ஏதாவது சொன்னால் நான் சும்மா விட மாட்டேன். உனக்கு குணமாகிற வரைக்கும் நீ வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடு. இப்போ ஹாஸ்பிட்டலில் இன்னும் அஞ்சாறு நாள் இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. நீ அமைதியாக எதை பற்றியுமே யோசிக்காத, நான் எப்பயுமே உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி மனோஜோட நிலமையை நினச்சி ஒரு பக்கம் ரோகிணி அழுகுறாங்க, இன்னொரு பக்கம் விஜயா கண் கலங்கி போயிருக்காங்க. இங்கே ரவி, ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருக்க இங்கே மனோஜை பார்க்கறதுக்காக வராங்க. அங்கே அழுதுட்டுருக்க ரோகிணி மீனா முத்துவை பார்த்த உடனே அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த முத்துவும் தான் கார் ஓட்டுறாரு, ஆனால் அவருக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் மீனாவும் முத்துவும் மட்டும் சந்தோஷமாக இருக்காங்க. எந்த தப்புமே செய்யாத என் வீட்டுக்காரர் மனோஜுக்கு மட்டும் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கே, இதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. அந்த சமயம் முத்துவும், என்ன மனோஜ் நீ நல்லா படிச்சிருக்க, இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருந்திருக்கலாமே, அந்த கதிரை கதிர்கிட்ட பணம் வாங்கலனாலும் பரவாயில்ல, நீ ஏற்கனவே எல்லார்கிட்டையும் ஏமாந்துட்டு தான் இருக்க, இதில் இப்படி ஒரு விஷயம் நடந்தால் எப்படி நீ வேலையெல்லாம் பார்ப்ப அப்படின்ற மாதிரி சொல்ல, போதும் முத்து, நாங்கள் அவமானப்பட்டாலோ இல்லை இந்த மாதிரி பிரச்சனை எங்களுக்கு வந்தாலோ உங்களுக்கும் மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கும். மனோஜ் இப்போ இருக்கிற நிலமையில நீங்கள் இப்படி கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மனோஜை எப்படி பார்த்துக்கணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ எதுக்கு நீங்கள் மீனாவை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. அதுக்குடனே மீனாவும், என்ன ரோகிணி எப்படி பேசுகிறீங்க, நாம் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கோம், ஒருத்தருக்கு பிரச்சனைனா அப்புறம் நாம் எல்லாரும் பார்த்துட்டு சும்மாவா இருக்க முடியும்? மனோஜை பார்த்துட்டு போகலாம், உங்களுக்கு ஆறுதலாக இருக்கலாமேன்னு பார்த்தா எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க மீனா. அதுக்குடனே ரோஹிணியும், போதும், நீங்கள் இப்படி அக்கறை காட்டுற மாதிரியும் பாசமாக பேசுகிற மாதிரியும் நடித்து எங்களை ஏமாத்தாதீங்க, நீங்கள்லாம் எப்போ பார்த்தாலும் எங்களை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்க போய் தான் அந்த கதிரை பார்த்த உடனே பணத்தை வாங்கிடணுன்ற ஒரு ஆசையில் அங்கே போய் என் வீட்டுக்காரருக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு. பணத்தை பற்றி எப்போ பார்த்தாலும் கேட்டு கேட்டு என்னையும் என் வீட்டுக்காரர் மனோஜையும் நீங்கள் அவமானப்படுத்திட்டு இருக்கிறதுனால தான் மனோஜ் அந்த பணத்தை எப்படியாவது கதிர்கிட்ட வாங்கிடணும்னு நினச்சி அவருக்கு இந்த மாதிரி ஆயிருச்சு. நீங்கள் எங்களை அவமானப்படுத்தலைன்னா நாங்களே சம்பாதிச்சு அந்த பணத்தை எப்படியும் திருப்பி கொடுத்துருப்போம். உங்கள் எல்லாருக்கும் பணம் தான் முக்கியம், ஆனால் எங்களை பற்றிலாம் நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணத்தை நானே திருப்பி தந்துடுவேன். இன்னொரு முறை எங்களை பார்க்கறதுக்கோ இல்லை மனோஜை பற்றி விசாரிக்கிறதுக்கோ நீங்கள் யாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டாம். உங்கள் யாரையும் பார்க்கணும் இல்லை உங்களுடைய ஆறுதல் வேணும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. நானே எங்கள் மனோஜை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனாவும், நாம் இங்கேருந்து கிளம்பலாங்க, நாம் என்ன செஞ்சாலும் ரோகிணிக்கு இப்போ புரியாது, அவங்க இப்படி தான் நம்மளை அவமானப்படுத்துவாங்க. நாம் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் உங்கள் அண்ணனை பார்க்க வந்தோம், ஆனால் அவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு உடனே ரோகிணி ஏதோ கோவமாக பேசுகிறாங்க போல அப்படின்னு சொல்லி கோவமாக இருந்த முத்துவை மீனா அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உடனே விஜயா ரோஹிணி கிட்ட, நீ சரியாக பேசுனமா, இந்த முத்து மீனா மனோஜை பார்க்க வராமல் இருந்தாலே மனோஜ் ரொம்ப நிம்மதியாக இருப்பான். இவங்களால தான் என் பையனுக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு. எப்போ பார்த்தாலும் மனோஜை மீனாவும் முத்துவும் திட்டிக்கிட்டே இருக்க இப்படி என் பையன் இந்த நிலமையில இருக்கிறத பார்க்க அந்த மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இனியாவது அந்த முத்துவும் மீனாவும் நிம்மதியாக இருக்கட்டும். ஆனால் என் பையனை நான் இப்படியே விட்டுற மாட்டேன். மனோஜ் கண்டிப்பாக குணமாவான். அவன் முன்ன மாதிரி நல்லா வேலைக்கு போய் சம்பாதிக்க தான் போகிறான். அப்போ தெரியும் என்னை பற்றியும் என் பையன் மனோஜை பற்றியும் அப்படின்னு விஜயாவும் கோவப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்த ஸ்ருதி சொல்கிறாங்க, ரவி நாமளும் கிளம்பலாம். நாம் ஏதாவது பேச உடனே இங்கே உங்கள் அம்மாவும் இந்த ரோகிணியும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. மீனாவும் முத்துவும் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னு வந்தவங்கள இந்த பேச்சு பேசி அவங்கள அனுப்புகிறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் செய்கிறது எப்பயுமே தப்பு தான். அதனால தான் முத்து இந்த மனோஜையும் ரோஹிணியும் திட்டுறாரு. ஆனால் அதை கூட புரிஞ்சுக்காம விஜயாத்தை இந்த நிலமையில கூட இப்படி சப்போர்ட் பண்ணி பேசி அவங்கள அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த அண்ணாமலை, சரி விஜயா, நீ ரோகிணியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பு, மனோஜை நான் பக்கத்துலேருந்து பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறமா ரோகிணி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர ரோகிணி வந்து மனோஜ் கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ரோகிணி அழுதுகிட்டே, வேண்டாம் மாமா, நானே மனோஜை பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லும்போது, இல்லைம்மா ரோகிணி, எவ்வளோ நேரம் தான் நீ மனோஜை பார்த்துட்டு தனியாகவே இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க முடியும், நீயும் ரெஸ்ட் எடுக்கணும்ல, நீ கிளம்புமா, என் பையனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை இங்கே ஹாஸ்பிட்டலில் மனோஜ் கூட இருக்காரு. அந்த சமயம் விஜயாவும் ரோகிணியும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே விஜயா சொல்கிறாங்க, நீ மட்டும் இல்லைன்னா இந்த மனோஜை நாங்கள் பார்த்துருக்க கூட முடியாது, எப்பயுமே பக்கத்துலேருந்து மனோஜுக்கு உதவி செய்கிற உன்னால் மட்டும்தாம்மா ரோஹிணி இன்னும் மனோஜுக்கு உதவி செய்ய முடியும், நீ நல்லா ரெஸ்ட் எடுமா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, சீக்கிரமாக சமைச்சு கொடு, ரோகிணி முதல்ல நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் என் பையனை கவனிக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு பார்த்தோன்னா அவ்வளவுதான், இங்கே ரோகிணி நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனாவும் ரோகிணிக்கு தேவையானதெல்லாம் சமைச்சிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினச்ச ரோகிணி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமில் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த சமயம் கிரிஷும் இங்கே கிரிஷோட பாட்டியும் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நடந்த எதுவுமே அவங்களுக்கு தெரியாததுனால ரோகிணிக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க ரோகிணி ரொம்ப கோவமா, அம்மா எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுறாங்க தேவையில்லாமல், இங்கே நடந்த பிரச்சனையை நான் அம்மா கிட்ட சொல்லவும் இல்லை, எனக்குன்னு நிறைய பண தேவை இருக்குது, ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் வேற பார்க்கணும், இப்போ யார்கிட்டையும் பேசுகிற நிலமையிலையும் நான் இல்லையே அப்படின்னு யோசித்த ரோகிணி அந்த ஃபோனை முதல்ல எடுக்காமல் இருக்காங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் கிரிஷ் வந்து ரோகிணி கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டதால இங்கே ரோகிணியோட அம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க ரொம்ப கோவமாக இருந்த ரோகிணி ஃபோன் எடுத்து, அம்மா என்னம்மா எதுக்குமா ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, நான் ஃபோன் பண்ணலை, இங்கே கிரிஷ் உங்ககிட்ட பேசணுமா அதனால தான் சொன்ன உடனே ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. உடனே ரோகிணியோட அம்மாவும், என்னாச்சு கல்யாணி, என்ன பிரச்சனை, வீட்டில் உனக்கும் மாப்பிள்ளைக்கும் ஏதாவது பிரச்சனையா, ஏன் இப்படி அழுகுற அப்படின்னு பதட்டமாக கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, இப்போ உன் மாப்பிள்ளை மனோஜ் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, அவரால் பார்க்க முடியாதுமா, அது மட்டும் இல்லாமல் அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை எங்களை ஏமாற்றி எடுத்துகிட்டு போன கதிரை பார்த்த உடனே அவனை எப்படியாவது அவனை அவன்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிடணும்னு பின்னாடியே போன மனோஜுக்கு இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு அப்படின்றத சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. ஆமாம், மாப்பிள்ளை இப்போ எப்படி இருக்காரு, எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, நானும் கிருஷ்ணும் வந்து பார்க்கட்டுமா, உனக்கு துணையாக ஏதாவது உதவி வேணும்னா சொல்லு, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணியோட அம்மா. இதை கேட்ட ரோகிணியும், எதுக்குமா நீ வந்து நான் வசமாக மாட்டிக்கணுமா, அதெல்லாம் மனோஜை பார்த்துக்க இங்கே ஆளுங்க இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ என் மாமனார் தாம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, நீ எல்லாம் வர வேண்டாம், நீ கிருஷ்ணன் நல்லபடியாக பார்த்துக்கோ, இன்னும் அஞ்சாறு நாள் இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இங்கே மனோஜ் இருக்கணும்னு டாக்டர் சொன்னதால் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குமா, நல்லபடியாக மனோஜ் வந்ததுக்கப்புறமா தான் நான் வந்து உன்னை பார்க்க வர முடியும், அது வரைக்கும் என்ன பிரச்சனையானாலும் நீயே சமாளிச்சுக்கோ, இப்படி அடிக்கடி ஃபோன் பண்ணிகிட்ருக்காதம்மா அப்படின்னு சொல்லி ரோகிணி பேசிகிட்டு இருக்காங்க.
உடனே ரோகிணியோட அம்மாவும், இப்படிலாம் நடந்திருக்குன்னு எனக்கு என்ன தெரியும், உன் பையன் கிரிஷ் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டான், அதனால தான் இப்படி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை ரோகிணி, மாப்பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டு எனக்கே ரொம்ப பதட்டமாக இருக்கே, உன் நிலைமை நினச்சா என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ரோகிணி, ஒரு தடவை மாப்பிள்ளையை வந்து பார்த்தா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், இல்லை உன்னையாவது வந்து பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது ரோகிணி, இருந்தாலும் நீ இருக்கிற நிலைமை இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி ரோகிணி தன்னுடைய அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நடந்த எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே கிரிஷும், அம்மா நீங்கள் அழாதீங்கம்மா, பாட்டி எல்லாம் என்கிட்ட சொன்னாங்க, நான் இனி உங்களுக்கு ஃபோன் பண்ணலம்மா, உங்கள் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்களே எங்களை பார்க்க வாங்கம்மா அப்படின்னு சொல்ல ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. பரவாயில்ல கிரிஷ், உனக்கு ஃபோன் பண்ணணும்னு தோணுனா நீ ஃபோன் பண்ணு, அம்மா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அவங்க அம்மா கிட்டேயும் பையன்கிட்டையும் கிரிஷ் கிரிஷ்கிட்டையும் கிரிஷோட பாட்டிக்கிட்டையும் ரோகிணி பேசிகிட்டு இருக்க அந்த சமயம் விஜயா ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு ரோகிணியோட ரூமுக்கு போக இது எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஜயா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்த ரோகிணி அம்மான்னு பேசுகிறா, தன்னுடைய பையன்னு வேற பேசிட்டு இருக்கா, இவ என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு ஒன்றுமே புரியலையே. அப்போ ரோகிணிக்கு அம்மானு யாரோ இருக்காங்களா, அதனால தான் நம்ம வீட்டில் நடந்த விஷயத்த எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லி அழுதுட்டு இருக்காளா, ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி கோவத்தில் விஜயா நின்றுட்டு இருக்க ஃபோனை வச்ச ரோகிணி திரும்பி பார்க்குறாங்க. இங்கே விஜயா ஜூஸோடு அங்கே வந்து நின்னதை பார்த்த உடனே ரோகிணி ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன், விஜயா அத்தை எப்போ என் ரூமுக்கு வந்தாங்கன்னு தெரியல, அப்போ நான் என் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டாங்களா, இதில் கிரிஷ் கிட்ட வேற ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டாங்களா, அவ்வளவுதான், என்ன கேள்வி கேட்க போகிறாங்களோ தெரியலையே, இன்னைக்கு பார்த்து இப்படி மாட்டிக்கணுமா, முத்துவும் மீனாவும் உண்மையை கண்டுபிடிச்சு என்னை மாட்டி விட்டுருவாங்களோன்ற பயத்தில் இருந்தா நானே என் அம்மா கிட்ட ஃபோன் பேசும்போது இப்படி மாட்டிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நினச்ச ரோகிணி ரொம்ப பதட்டமாக விஜயகிட்ட, வாங்க ஆண்டி, ஆமாம் என்ன இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நீ நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுமேனு உனக்கு ஜூஸ் கொண்டு வந்தேன், ஆனால் நீ இப்போ யார்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்த, ஏன் கேட்குறேன்னா அம்மா அம்மான்னு உரிமையாக பேசிகிட்டு இருந்த, இதில் தன்னுடைய பையன் வேற யாரையோ சொன்னியே, உனக்கு அம்மா இருக்காங்களா, ஏன் கேட்குறேன்னா நீ ஏதோ உண்மையை மறைச்சி இப்படி எங்களை ஏமாத்துற மாதிரி எனக்கு தோணுது, இப்போதானே தெரிய வந்துச்சு, நீ ஃபோனில் பேசின எல்லாத்தையுமே நானும் கேட்டுட்டேன், நீ என்கிட்ட உண்மையை மறைக்காத, இப்போ யார்கிட்ட ஃபோன் பேசுன, இல்லைனா ஃபோனை கொடு, நானே மறுபடியும் நீ யார்கிட்ட பேசுனியோ அவங்கக்கிட்ட பேசி உண்மையை தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்ல கையில் இருந்த ஃபோனை உடனே இங்கே ரோகிணி பதட்டத்தில் மறைச்சி வைக்கிறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு ரோகிணி மேலே சந்தேகம் அதிகமாகுது. ரோகிணி ஏதோ பொய் சொல்லி ஏமாத்திருக்கா, அம்மான்னு இவ்வளோ உரிமையோடு பேசுகிறான்னா கண்டிப்பாக இவளுக்கு இவ ஃப்ரெண்டோட அம்மாவாலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. வீட்டில் நடந்த இங்கே மனோஜுக்கு நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் எதுக்கு அவள் ஃபோன் பண்ணி வர சொல்லணும், சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரோகிணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. உண்மையை சொல்கிறியா இல்லையா, என் பையனுக்கு இப்படி ஆகிறதுக்கு காரணமே அப்போ நீ தான் போலையே, நீ ஏதோ பெரிய உண்மையை மறைக்கிற, யார்கிட்ட ஃபோனில் பேசின, அம்மான்னு யாரை கூப்பிட்ட, அப்போ உனக்கு அம்மா இருக்காங்களா, நீ இத்தனை நாள் சொன்னது எல்லாமே பொய் தானா, எனக்கு அப்பா மட்டும்தான் இருந்து இருக்காங்க இருந்தாங்க, மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செஞ்சாருன்னு நீ சொன்ன எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்தேன். இப்போ உன்னையே நம்பி ஹாஸ்பிட்டலில் வேற மனோஜ் இருக்கான். ஆனால் நீ உண்மை எல்லாத்தையும் மறைச்சிட்ருக்க. இப்போ உண்மை எனக்கு தெரியணும், இல்லைனா ஃபோனை கொடு அப்படின்னு விஜயா கேட்க ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. இல்லை ஆண்டி, நான் உங்ககிட்ட எந்த உண்மையும் மறைக்கல, நான் பொய் சொல்லி ஏமாற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. நான் என் ஃப்ரெண்டோட அம்மாவை தான் அம்மான்னு கூப்பிட்டேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது, இல்லையே அவங்கள எதுக்காக இவ்வளோ உரிமையோட நீ கூப்பிடணும், என் பையனை நல்லபடியாக பார்த்துக்கோ, ஒரு வாரம் கழித்து உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னியே, இவ்வளோ உரிமையாக யாரும் பேச மாட்டாங்க ஃப்ரெண்டோட அம்மா கிட்ட. நீ இன்னும் உண்மையை மறைக்காத, அதுக்கப்புறம் உன்னை பற்றின உண்மையை முத்துக்கிட்ட சொன்னால் அவனே கண்டுபிடிச்சிருவான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலே என்ன செய்யன்னு தெரியல. விஜயாத்தைக்கு என் மேலே ரொம்பவே சந்தேகம் வந்துருச்சு. வசமாக மாட்டிக்கிட்டேன் போலயே, பொய் சொன்னாலும் நம்ப மாட்டிக்கிறாங்க, சமாளித்தாலும் மறுபடியும் கேள்வி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி இங்கே வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும் போதே அங்கேருந்த விஜயா யோசிக்கிறாங்க, இதுதான் சரியான சமயம் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்படியே நம்ம ரோகிணியை விட்டா மறுபடியும் நம்மளை ரொம்ப ஏமாற்ற ஆரம்பிச்சிருவா. ஏதோ ஒரு உண்மையை ரோகிணி நல்லா மறைக்கிறான்னு மட்டும் தெரியுது. அவள் ஃபோனை எடுத்து அவள் யார்கிட்ட இப்போ பேசுனான்றதை கண்டுபிடிச்சி மறுபடியும் ஃபோன் பண்ணாதான் தெரியும்னு சொல்லிட்டு ரோகிணி கையில் இருந்த ஃபோனை உடனே விஜயா வாங்கினது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோனை வாங்கின விஜயா கோவமா இப்போ ரோகிணி யார்கிட்ட ஃபோனில் பேசுனான்னு பார்த்துட்டு அந்த ஃபோன் உடனே அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கணுன்னு ரோகிணியோட அம்மாவுக்கே ஃபோன் பண்ணுறாங்க. இதை தெரிஞ்ச இங்கே ரோகிணி பதட்டமாக நிற்கிறாங்க. என்ன என் ஃபோனை வாங்கின விஜயாத்தை எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நான் தான் ஃபோன் பண்ணுறேன்னு கிறிஷோ இல்லை என் அம்மாவும் எடுத்து பேசிட்டாங்கன்னா அவ்வளவுதான் மாட்டிப்பெனே அப்படின்னு சொல்லி யோசிக்க, நீங்கள் என் ஃபோனை கொடுங்க ஆண்டி, நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு ரோகிணி சொல்லிகிட்டு இருக்கும்போதே இங்கே ஃபோனை ஃபோன் வந்து வருதுன்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா, என்ன கல்யாணி இப்போ தானே ஃபோன் பண்ண, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இங்கே விஜயா எதுவுமே பேசாமல் இருக்க, கல்யாணி ஏதாவது பேசு கல்யாணி, உன் பையன் கிறிஷை நான் நல்லா பார்த்துக்கிறேன், என்னை பற்றி நீ கவலைப்படாத, நீ மனோஜ் மாப்பிள்ளைய நல்லா பார்த்துக்கோ, அவருக்கு நல்லா குணமாகி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணு, நான் கண்டிப்பாக உன்னை பார்லரில் வந்து பார்க்குறேன், உன் வீட்டுக்கே வந்து உன்னை பார்க்கணுன்னு ஆசை தான், ஆனால் உண்மையெல்லாம் நீ சொல்லாமல் இப்போ வரைக்கும் மறைச்சில வச்சுருக்க, அப்புறம் எப்படி நான் தான் உன்னோட அம்மான்னு அங்கே எல்லார்கிட்டையும் வந்து சொல்ல முடியும், அதனால தான் என்னால் வீட்டுக்கு வந்து மனோஜ் மாப்பிள்ளையை பார்க்க முடியாது, ஆனால் உன்னையாவது வந்து பார்க்கலாம்ல, நீ மாப்பிள்ளையை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே சொல்லு, அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஏதாவது பண உதவி தேவைப்பட்டாலும் என்கிட்ட சொல்லு, அங்கே இங்கேன்னு கடன் வாங்கியாவது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உன் பையனை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நீ கவலையே படாத ரோகிணி அப்படின்னு ரோகிணி தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினச்சி ரோகிணியோட அம்மாவும் ஃபோனில் கல்யாணி ரோகிணி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே விஜயா கேட்டுட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இவ்வளோ நேரம் ரோகிணி தன்னுடைய அம்மா கிட்ட தான் பேசிகிட்டு இருந்திருக்கா, இது தெரியாம தான் நாம் இத்தனை நாள் இந்த ரோகிணி சொன்னதெல்லாம் நம்பி ஏமாந்துட்டு இருந்திருக்கோம்னு தெரிஞ்ச விஜயாவும் அந்த ஃபோனை வச்ச உடனே ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. யாரை நம்ப வச்சு ஏமாத்தணும்னு நினச்ச? நீ சொன்னதெல்லாம் நம்பி ஏமாற நான் ஒன்றும் பழைய விஜயா கிடையாது. உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னுமா நீ சொன்னதை நம்புவ? நான் தான் உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சு, உண்மை எல்லாத்தையும் சொல்லுன்னு கேட்டால் மறுபடியும் பொய் சொல்லி ஏமாத்த பார்க்குறியா அப்படின்னு சொல்லி, உனக்கு அம்மாவும் இருக்காங்க, உனக்கு ஏதோ பையன் வேற இருக்கானாமே, ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கிறதா சொன்னாங்க. அப்போ உன் அம்மா இருக்கும்போதே இல்லைன்னு எதுக்காக சொன்னேன்? அப்போ நீ மலேசியாலேருந்து வரலை, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் கிடையாது, நீ சொன்னது எல்லாமே பொய் தானே? இப்போவாது உண்மையை சொல்கிறியா இல்லையா ரோகிணி அப்படின்னு கோவத்தில் ரோகிணியை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் உண்மை தெரிஞ்சே ஆகணும்னு ரொம்ப கோவமாக விஜயா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, இந்த மனோஜுக்கு உதவி செய்யணும், மனோஜை நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சா இப்படி நானே ஃபோனில் பேசி வசமாக மாட்டிக்கிட்டேனே, இதில் என் அம்மா வேற விஜயாத்தை தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. இப்போ என்ன சொன்னாலும் நம்பவும் மாட்டாங்க, சமாளிக்கவும் முடியாது. ஏன்னா விஜயாத்தை அவ்வளோ கோவமாக இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு விஜயாவுக்கு உண்மை தெரிஞ்சதால, விஜயா ரோகிணியை வெளுத்து வாங்கினதால பதில் பேச முடியாமல் உண்மையும் சொல்ல முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. இங்கே விஜயா ரொம்ப கோவமாக ரோகிணி கிட்ட, நீ எல்லாம் பதில் பேச மாட்ட, ஏன்னா அவ்வளோ போய் சொல்லியிருக்க, இப்படி என் குடும்பத்தை ஏமாத்துனதுக்கு கண்டிப்பாக நீ மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ முடியாது, வாழவும் விட மாட்டேன், உனக்கு இந்த வீட்டில் மருமகளாக இருக்க தகுதியே கிடையாது, இப்படியா எங்களை ஏமாத்துவ அப்படின்னு அழுதுட்டு இருக்க ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க விஜயா. இப்படி விஜயாவுக்கு உண்மை தெரிஞ்சதால ரோகிணியை வெளுத்து வாங்கிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே மீனா பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ இந்த ரோகிணிக்கு அம்மா இருக்காங்க, இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கானா, இந்த உண்மை இப்படி விஜயாத்த மூலமாக தெரிய வரும்னு எதிர்பார்க்கவே இல்லையே. இத்தனை நாள் ரோகிணியை விஜயாத்தை நம்பிட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போதான் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படின்னு மீனாவுக்கும் விஜயா மூலமாக ரோகிணி பற்றின எல்லா உண்மையும் தெரிய வருது.